இயல்பூக்கம் சொல்லுவாங்க. தந்தை அன்பு அப்படி இல்லை. உலகத்துல உள்ள எல்லா உயிர்களுக்கும் தாயின் அன்பு தான் இயல்பான ஊக்கம். ஒரு கதையை சொல்லி உங்க மனதை தொட்டுட்டு இந்த கவிதைக்கு போறேன். அந்த கதைக்குள்ள வாங்க எல்லாரும். ஒரு காடு அழிந்து கிடக்குது தீயினால். அந்த அழிந்த காடு அங்க வனவிலங்கு அதிகாரிகள்லாம் போய் பார்க்கறாங்க. அங்க இருக்கிற மிருகங்கள்லாம் இறந்து கிடக்கின்றன, மரங்கள்லாம் கருகி கிடக்கின்றன. பெரிய தீ, காட்டு தீ. அது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த தீ நடந்து, இது உண்மை சம்பவம், ஆஸ்திரேலியா காட்டுல நடந்தது. ஆக அந்த காட்டு விலங்கு அதிகாரிகள் வந்து ஒவ்வொரு மரங்களாக தள்ளி தள்ளி பார்க்கும் பொழுது அங்கு ஒரு பெட்டைக்கோழி ஒன்று கருகி கிடக்குது. அந்த பெட்டைக்கோழி அவங்க சரி கருகிருச்சுன்னு சொல்லி அகற்றுறதுக்காக தூக்குறாங்க. அதன் அடையில் ஐந்து குஞ்சுகள் உயிராக இருக்கின்றன. ஐந்து குஞ்சுகள் உயிரா இருக்கு. அப்ப அந்த பெட்டைக்கோழியின் அந்த தாய்மைக்கு யார் கல்வி கற்றுக் கொடுத்தார்? அந்த தாய்மைக்கு நாம் நிச்சயமாக தலை வணங்கி ஆக வேண்டும். அந்த பெட்டைக்கோழிகள் தன்னை தன் பெட்டைக்கோழி தன் குஞ்சுகளை காப்பாற்ற தன்னையே கருகி கொண்டு அங்கு உயிர்ப்பித்ததை அந்த த-, வனவிலங்கு அதிகாரிகள் பதிவு செய்திருக்கிறார்கள். ஆக அந்த தாய்மைக்கு நன்றி கூறி இப்பொழுது அந்த கவிதைக்கு வருகிறேன். பைந்தமிழ் சொல்லெடுத்து என்னை பக்குவமாய் பேணி வளர்த்து பற்பது திங்கள் சுமந்தவள் என் அம்மா, அவளுக்கு என் வாழ்த்து. பைந்தமிழ் சொல்லெடுத்து என்னை பக்குவமாய் பேணி வளர்த்து பற்பது திங்கள் சுமந்தவள் எம் அம்மா, அவளுக்கு என் வாழ்த்து. ஆரிராரோ பாடி உறங்க வைப்பாள், ஆறத் தழுவி அன்பு முத்தம் தருவாள். ஆயிரம் உறவுகள் அணைத்து நின்றாலும் அம்மா உறவே அழியாமல் வாழ். உயிர்களின் பிறப்பிடம் தாயின் கருவறை, உயிர்களின் முதற் சொல்லும் அம்மா அம்மா. வலியால் துடிக்கும் போதும் அம்மா, ஈசனின் சக்தி சொரூபமும் அம்மா. அன்னையை வாழ்த்தும் திருநாள் இது, அவளின் தியாகத்தை போற்றும் நன்னாள் இது. வரமாய் பெற்ற உறவும் இவரே, வாழ்த்தி மகிழ்வோம் ஆயுள் உள்ளவரை. கலைவாணி பெற்றெடுத்த தன்னிகரற்ற தாய்மார்கள், கலையாய் வளரும் செல்ல குழந்தைகள், தாய்மையே உனக்கு இங்கு நிகரேது? தலை வணங்கி நின்று வாழ்த்துகிறோம். கலைவாணி பெற்ற தன்னிகரற்ற தாய்மார்கள், கலையாய் வளரும் செல்ல குழந்தைகள், தாய்மையே உனக்கு இங்கு நிகரேது? தலை வணங்கி நின்று வாழ்த்துகின்றோம். அனைவருக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள்.